ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பூக்கவே பூக்காத ஒரு ரோஜா செடியையும் இந்த அளவுக்கு அழகாக நிறைய பூ இருக்கிற மாதிரி எப்படி வந்து வளர்க்குறது அப்படிங்கிற சில டிப்ஸ் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இந்த செடியெல்லாம் வந்து ரொம்ப காஞ்சு பூவே வந்து க்ரோத்தே கம்மியாக இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து இது எப்படி வந்தது, அதுக்கு நான் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டார்க் பிங்க் கலரில் இருந்தது இல்லையா, அந்த ரோஜா செடியோடைய 1 மந்த்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தது. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து உரம் கூட கொடுத்து பார்த்துருக்கேன். அப்போ கூட அது வந்து இதாகலை. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இதுதான் ரூட் பவுண்டட்னு சொல்லுவாங்க. இந்த ரூட் பவுண்டட்னா என்னென்னா, இந்த ரூட்டெல்லாம் போய் நிறைய வளர்ந்து மண்ணெல்லாம் வந்து ரொம்ப இறுகிடும். ஸோ இந்த மாதிரி இது இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம தண்ணி ஊற்றினாலும் உரம் போட்டாலும் அது எதுவுமே வேர் வந்து வாங்கிக்காது, மண்ணுக்குள்ளே போகவே போகாது, ஆக்சிஜனும் போகாது, சத்துக்களும் போகாது, தண்ணியும் பார்த்திங்கன்னா சைடு வழியாக வந்து வெளியில் வந்துடும், தண்ணி உள்ளே ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆகாது. அதனால் அதுக்கு ஸ்டண்டட் க்ரோத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து க்ரோத் வந்து அதுக்கு ஃபுல்லாக பாதிக்கப்பட்டுரும். இதனால பூக்கள் பூக்காது, இலைகள் வைக்காது. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதை குத்தி விட்டு மண்ணெல்லாம் வந்து நல்லா மறுபடியும் வந்து உடச்சி விட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பிளான்ட்டை வந்து வேர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறமா வேர்மி கம்போஸ்ட்னால் வேறு ஒன்றும் இல்லை, மண்புழு உரம், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதே மண்ணில் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மண் கலவையை உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா மண் வந்து எப்போவுமே உதிரியாக இருக்கணும், அதுக்குள்ளே வந்து தண்ணி நல்லா உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் ஆக்சிஜனும் வேர்களுக்கு நிறையா தேவைப்படும். இதுதான் 1 மந்த்துக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேன். 1 மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ரிசல்ட்டு. ஸோ இந்த டார்க் பிங்க் கலர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து லைட் பிங்க் கலரில் பெரிய ரோசஸ் வந்து நான் அதை பற்றி பேசலை, டார்க் பிங்க் கலர் இருக்கிற ரோசஸ் தான் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த செடிக்கு நான் வந்து இன்னும் மண் கலவையை மாற்றலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட் க்ரீனில் புது புது இலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த செடிக்கு டார்க் பிங்க் கலர் செடிக்கு நான் மண் மாற்றினேன். ஆனால் இந்த லைட் பிங்க் கலர் செடிக்கு நான் இன்னும் மண் மாற்றலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரென்ஸ் வந்து என்னன்னு காமிக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இதனோட க்ரோத்துக்கு டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் வந்து பொதுவாக இந்த மாதிரி மாறும்போது இதை கிள்ளி விட்டுறணும். இந்த மாதிரி எல்லோ கலர்லேயோ இல்லைன்னா வந்து டாட் டாட்டாக ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்னா அந்த இலைகளை வந்து இப்படி நம்ம கிள்ளி கிள்ளி விடும்போது அதிலிருந்தே புதிய இலைகள் வந்து நல்லா லைட் க்ரீன் கலரில் வந்திருக்கிறது எல்லாமே புது இலைகள். ஸோ இந்த மாதிரி உள்ளேருந்தே வந்திருக்கு பாருங்கள். அதாவது நான் கட் பண்ணி விட்டு வராமல் வெறும் கிள்ளி விட்ட இடத்துலேருந்தே வந்து புது இலைகள் வந்து உருவாகும். இந்த ஒரு ஒரு கிளைகள்லையும் உருவாகும் போதெல்லாம் அங்கே வந்து புதுசாக மொக்கு வச்சு புதுசாக பூ பூக்கும். இதுவும் ஒரு மெத்தட், இதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். எப்போவுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டு தான் வளர்த்தணும்னு கிடையாது. இந்த மாதிரி இலைகளை கிள்ளி விடும் போதும் அதிலிருந்து வந்து புதுசாக இலைகள் முளைச்சி பிரான்ச்சுமே புதுசாக ஃபார்ம் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து மேலே இருக்கிற டார்க் கலரை தாண்டி இது இடையிலேருந்து ஒரு சின்ன இலை வந்திருக்கு பாருங்கள்.
இது எல்லாமே அந்த மாதிரி நீங்கள் ஷேடே டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன், டார்க் க்ரீன் மாறி மாறி இருக்குது. ஸோ இது எல்லாமே பூச்சி இருக்கிறது, இது எல்லாமே நம்ம கிள்ளி விட்டு வளர்த்தோம் அப்படின்னா நம்ம மண் கலவைகள் மாற்றாமல் கூட இந்த மாதிரி பண்ண முடியும். இன்னும் மண் கலவை மாற்றும் போது இன்னுமே க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு டிப்ஸுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்று, 6 மாதம் இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மண் கலவை மாற்றுறது. ஒரு ஒரு தடவையும் பழுத்த இலைகள், புள்ளி விழுந்த இலைகள் இதெல்லாமே கிள்ளி விடும்போது நியூவாக வந்து இலைகள் உருவாகும். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.